இப்ரா லெப்பை மற்றும் கதீஜா உம்மா கடந்த சில வாரங்களுக்குள் கொழும்புக்கு வருவது இது இரண்டாவது தடவை. அம்பாறை ஒலுவில் அஷ்ரஃப் நகர் பிரதேசவாசிகளான இவர்கள் தமது காணிகளை விட்டும் பலவந்தமாக வெளியேற்றப்பட்டமைக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் தாம் தாக்கல் செய்துள்ள அடிப்படை மனித உரிமை மனுவின் இரண்டாம் தவணை விசாரணைக்காக சட்டத்தரணியின் ஆலோசனையை பெறுவதே
எங்கே இருந்து தண்ணி எடுத்து வராங்க ஊர்ல கிட்டத்தட்ட இப்போ 8 கிலோமீட்டருக்கு அங்கால போய் தண்ணி எடுத்துட்டு வந்து சாப்பாடு எடுத்துட்டு வந்து நாங்கள் சாப்பிட்டு போட்டோம். அப்போ அங்கேருந்து ஒரு ஆள் ஒளிம்பி சொன்னார், எப்படி இருந்த எங்களுக்கு தெரியும் தானே. ஒன்றுமே
தெரியும் தானே, அது தேவையான சில விஷயங்கள் கேட்க.
இவர்களது இப்பயணத்தின் நோக்கமாகும்.
ஸோ அவனுக்கூடாக நான் சொல்றேன்.
எங்கள் வாப்பாவே பரம்பரையாக பராமரித்து வந்த காணியை சுமார் குறுகிய காலத்துக்குள்ள ஆமிகள் வந்து ஒழும்புங்கண்டாங்க. சில ஆமிகள் மனிதாபிமான அடிப்படையில் நீங்கள் மேலிடத்துக்கு போங்க, எங்களையும் மேலிடத்திலிருந்து தான் எங்களை இங்கே அனுப்பியிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க.
இல்லை இல்லை, நான் சொல்றேன்.
மே 14ஆம் திகதி இம்மனுவினை விசாரணைக்கு எடுத்த உயர் நீதிமன்றம் இவ்வழக்கை முன்னகர்த்தி செல்வதற்கான அனுமதியை மனுதாரர்களுக்கு வழங்கியது.
அங்கே போயிட்டு மையத்து வீட்டில் போய் இருந்துட்டு காணி யோசிக்கிறதுக்கு எங்களை சிவ நீங்கள் எங்கே போகிறீங்க, எங்கே பார்க்க போகிறோம்?
அஷ்ரப் நகரை சேர்ந்த மேலும் பலரும் தற்போது மனு தாக்கல் செய்ய முன்வந்துள்ளனர்.
ஆனால் அஷ்ரப் நகரை பற்றி கூட கதைக்கிறபடியால.
2011 நாடு முழுவதும் பதற்றத்தை தோற்றுவித்த கிரீஸ் மனிதர்களது பிரச்சினையுடனே இன்றைய அஷ்ரஃப் நகர் பிரச்சினை தோற்றம் பெற்றது. கிரீஸ் மனிதர்களது அச்சத்தின் காரணமாக ஒலுவில் அஷ்ரப் நகரில் வாழ்ந்த மக்கள் அப்பகுதிகளை விட்டும் வெளியேறியதைத் தொடர்ந்து 2011 நவம்பர் மாதம் பாதுகாப்பு கடமைக்காக வருகை தந்த இராணுவம் தமது பிரதேசத்தை விட்டும் பலவந்தமாக தம்மை வெளியேற்றியுள்ளதாக தெரிவிக்கின்றனர்.
இந்த இராணுவம் வரக்குள்ள நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். இன்னைக்கு ப்ரெஷர், நோ ப்ரெஷர், அதில் மயக்கமாக என்னை கொண்டு ஹாஸ்பிட்டலில் வச்சுட்டாங்க. 5 பேர் நாளைக்கு நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். இருந்தோட்டு இப்படி இராணுவம் வந்துட்டான்னு கேள்விப்பட்டு நான் டிக்கெட்டை வட்டி எடுத்துக்கிட்டு இங்கே வரவள என்னை விரசினாங்க.
22ஆம் தேதி என்ற வாடியை கொத்திப்பட்டார். கொத்தி என்ன நான் அதை நான் போய் போட்டோ எடுத்த என்ன விடல அவங்க. அதை
62 ஹெக்டேர் நிலப்பரப்பை கொண்ட அஷ்ரஃப் நகர் காசான்கேணியில் வாழ்ந்த 69 குடும்பங்களில் 4 குடும்பங்களைத் தவிர ஏனைய அனைவரும் வெளியேற்றப்பட்டுள்ளனர். மீதமிருக்கும் குடும்பங்களும் தமது இருப்பிடங்களை விட்டு வெளியேறும்படி தொடர்ந்தும் வற்புறுத்தப்படுவதாகவும் மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர்.
இப்போ உறவினர் ஒரு ஆளுக்கு வருத்தம் பாதம் வந்து எங்களோட குடும்பம் மண்டிங்க எல்லாரும் வந்தால் வரையலாது போக இயலாது என்று இப்படி தடுத்து எங்களுக்கு கடும் தொல்லைப்படுத்துகிறாங்க. இப்படி கஷ்டமாக இருக்கு.
சேனை பயிர்ச்செய்கையை தமது ஜீவனோபாயமாக கொண்டுள்ள இம்மக்கள் கடந்த இரு தசாப்தங்களில் ஏராளமான தமது விவசாய நிலங்களை பல்வேறு காரணங்களுக்காக இழந்துள்ளனர். அண்மைய சம்பவத்தினால் தமது அறுவடைகளை முற்றாக இழந்துள்ள இம்மக்கள் தீவிரமான வாழ்வாதார பிரச்சினைகளுக்கும் முகம் கொடுக்கின்றனர்.
ஏற்கனவே நாங்கள் விழாமை செஞ்சு கொண்டிருந்த ஆழ்பிட்டாம் வயலெல்லாம் பறித்து கொண்டுட்டாங்க. மக்களில் பொன்னம்பலி இதுகளெல்லாம் பறிக்கப்பட்டுட்டு தொடர்ந்து இப்படியே எங்களோட காணிகள் ஒன்றும் இல்லாமல் நாங்கள் இப்போ நடுத்தருவில் நிற்க வேண்டிய நிலையாக இருக்குது.
இப்போ தொழில் இல்லை ஆம்பளைக்கு. 2-3 மாதம் தொழில் செஞ்சு பயிர் ஒன்றும் இல்லை. வேட்ட பயிர்களையும் கூட அவங்க அந்த கத்தியால் வீசி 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 வெட்டி வெட்டி எங்களுக்கு ஒன்றும் இல்லாமல் ஆகி போட்டாங்க.
பிரதேச அரச நிர்வாக அதிகாரிகளும் தமது அரசியற் தலைவர்களும் இப்பிரச்சினைக்கு தீர்வு காண முன்வராத நிலையில் அஷ்ரஃப் நகர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் ஒன்று கூடிய பிரதேச மக்கள் இப்பிரச்சினையை மனித உரிமை ஆணைக்குழுவிடம் கொண்டு செல்ல தீர்மானித்தனர். மேலும் தமது காணி அபகரிப்புக்கு எதிராக கதிஜா உம்மா மற்றும் இப்ரா லெப்பை உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை மனித உரிமை மீறல் வழக்கையும் தாக்கல் செய்ய இதன்போது முன்வந்தனர். அம்பாறை மாவட்டத்தின் அட்டாளைச்சேனை பிரதேச செயலக பிரிவுக்குள் வரும் 8 கிராமங்களை ஒன்றிணைத்து 2006ஆம் ஆண்டு இப்பிரதேசத்திற்கு ஒலுவில் 1 அஷ்ரஃப் நகர் என பெயரிடப்பட்டது. 80களின் ஆரம்பம் வரை சுமார் 272 முஸ்லிம் குடும்பங்கள் வாழ்ந்த இப்பிரதேசத்தில் 83களில் தீவிரம் பெற்ற பயங்கரவாத நடவடிக்கைகளினால் இப்பிரதேச மக்கள் கட்டம் கட்டமாக அகதி முகாம்களிலும் உறவினர் வீடுகளிலும் தஞ்சமடைந்தனர். மேலும் 1990ஆம் ஆண்டு இப்பிரதேசத்தை சேர்ந்த 16 பேர் மிக கொடூரமாக கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து இப்பிரதேசத்தை விட்டு மக்கள் முழுமையாகவே வெளியேறினர். 1996க்கு பின்னர் மீளக்குடியேற ஆரம்பித்த இம்மக்களை வன பாதுகாப்பு மற்றும் தீகவாப்பிய புனித பூமியை காரணம் காட்டி இப்பிரதேசங்களை விட்டும் வெளியேற்றுவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டது.
எங்கள் வாப்பாவே பல ஆண்டுகளுக்கு முன்னால் வெட்டின பாச்ச கட்டு பள்ளக்காட்டில் 2 ஏக்கர் விவசாயம் 2 போம் செய்யக்கூடிய பூமியை கூட அவங்களோட புறாவித்தியாண்டு எல்லா ஊருக்கு வந்து வாப்பா போகிறதுக்கு இடையில் அவங்களோட புறாவித்தியாண்டு உள் வேலியை போட்டு அவங்களோட பௌத்த ஆலயத்துக்கு எடுத்துக்கிட்டாங்க.
அரச காணிகளில் சட்டவிரோதமாக குடியேறியுள்ளவர்கள் என காரணம் காட்டியே இவர்கள் வெளியேற்றப்பட்டாலும் இப்பிரதேசத்தில் வாழவும் விவசாயத்தில் ஈடுபடவும் அரச அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டிருந்ததாகவும் இடம்பெயர்ந்த காலத்தை தவிர ஏனைய காலங்களில் அவைகள் புதுப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். எவ்வாறிருப்பினும் அண்மையில் தோற்றம் பெற்றுள்ள பிரச்சினைகளைத் தொடர்ந்து தமது அனுமதி பத்திரங்களை பிரதேச நிர்வாக அதிகாரிகள் மீளக் கோரியுள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். அதிலும் குறிப்பாக இப்பிரதேச முஸ்லிம்களது காணிகள் மாத்திரமே அபகரிக்கப்பட்டுள்ளதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர்.
அவங்க சில ஆண்டுகளுக்கு வந்து கொஞ்ச பகுதியை துப்புரவு செஞ்சு ஓட்டு அவங்க உத்தரவு பத்திரம் கேட்டாலும் அல்லாட கிருபையினால அவங்களுக்கு கிடைக்குது. முஸ்லீம்களுக்கு இந்த அமைப்பு இல்லை.
உங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் காணி தந்திருக்கிறோம், ஏன் நீங்கள் இப்படி நீங்கள் கோர்ட்டுக்கு வழக்கு போனேன்னு கேட்டாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், நீங்கள் தந்த காணி உங்கள இல்லை, எங்கட சகோதரனுடைய காணி எடுத்து தான் நீங்கள் எங்களுக்கு பங்கீடு செஞ்சிருக்கிறீங்க. நீங்கள் எங்களை ஒழிப்பிட்டு போட்டு நீங்கள் கேம்பை பலப்படுத்துவீங்க, கடைசியில் கோர்ட்டில் வழக்கு எனக்கும் என்ற சகோதரனுக்கும் தான் கோர்ட்டில் வழக்கு நடக்கும்.
லாயருக்கு நீங்க தான் கிளையண்ட், நாங்க இல்லை.
அதிகாரிகளிடத்திலும் தமது அரசியல்வாதிகளிடத்திலும் நம்பிக்கை இழந்துள்ள அஷ்ரஃப் நகர் மக்கள் தமது பிரச்சினைக்கான தீர்வை நாட்டின் உயர்ந்த அதிகாரத்திடம் ஒப்படைத்துள்ளனர்.
அவருக்கு தெரியும். நான் தான் அவருக்கு சொன்னேன், 69 குடும்பம் இருக்கு, இவங்க எல்லாரும் ஒன்றா தான் இருக்கிறாங்க. அப்ப அவருக்கு பார்க்கணும், மிச்ச ஆக்களும் நீங்க முன்னுக்கு வருவீங்க வந்து.
அந்த காலங்களில் மட்டும்தான் அரசியல் சம்பந்தப்பட்ட எங்களுடைய மினிஸ்டரோ.
யுத்தத்தின் பின்னர் இயல்பு வாழ்க்கையை மீள கட்டியெழுப்ப முயற்சிக்கும் சமூகங்கள் எதிர்கொண்டுள்ள தீர்க்கமான பிரச்சினைகளுக்கு அஷ்ரஃப் நகர் மற்றுமொரு உதாரணம்.